அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு சந்தோஷமான செய்தி, அதாவது madurai ராம்நாடு திருமணத்தில் எவ்வளவோ போராட்டங்கள், கோர்ட்டு வழக்குகள், ஸ்டே ஆர்டர் இதெல்லாம் மீறி இன்றைக்கு கோர்ட் உத்தரவின்படி அந்த ரிசல்ட் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு அறிவுரை, தயவு செய்து ஊழல் பக்கம் தலை சாய்க்காமல் கர்த்தருக்கென்று நீங்கள் பணி செய்யுங்கள். மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், தேவனுடைய சித்தத்தின்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களை பார்த்து இரவும் பகலும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் இருக்கிறார், நாங்களும் இருக்கிறோம். தயவு செய்து திருமண்டலத்திற்கு சேதம் வராதபடி திருமண்டல சொத்துக்களை லீசு கொடுக்காமல், திருமண்டல சொத்துக்களை விலைக்கு விற்காமல் அதை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கையில் பொறுப்பாக இருக்கிறது. இப்பொழுது அந்த பதவியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய பெயரை வாசிக்கிறேன். இவர்களை நீங்கள் மனதில் வைத்து இவர்களுக்காக நீங்கள் தினமும் ஜெபிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். டெப்டி சேர்மனாக ரெவரண்ட் டி சாமுவேல் ரவீந்திர விக்டர் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவர் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் கிளர்ஜி செக்ரட்டரியாக ரெவரண்ட் ஐ ஸ்டான்லி ஜெயராஜ் இருநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். லே செக்ரட்டரியாக மிஸ்டர் சாம் ஜெயபால் இருநூற்றி அறுபது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ரெஜிஸ்ட்ராராக ரெவரண்ட் சதீஷ் இருநூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ட்ரெஷரராக ஐ ஜான்சன் முன்னூற்றி பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அசோசியேட் ட்ரெஷரராக reverend J K John Abraham முன்னூற்றி முப்பத்தாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இவர்களுக்காக நாம் கருத்தோடு நாம் ஜெபம் செய்வோம். இவர்கள் உண்மையோடு உத்தமத்தோடு இந்த மூன்று ஆண்டுகள் ஆண்டவருக்கு ஊழியமாக அதை செய்ய அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது ஒரு பந்தியில் இலை போடுகிறவர்களாக கூட அவர்களும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெரிய பதவிக்குள் இருக்கிறீர்கள், இவ்வளோ பெரிய திருமண்டலத்துடைய பொறுப்பு உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் இசைந்து போகாமல் உங்களை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் இருக்கிறார் என்கிற ஒரு பயத்தோடு, தெய்வ பயத்தோடு செய்யுங்கள். இது உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆகவே madurai ராம்நாட் diocese வளர்ந்து பெருக கர்த்தருடைய கிருபை வெளிப்படுவதாக. ஏற்கனவே அந்த பசுமலை இடங்கள் மற்றும் ரட்சணியபுரம் இடங்கள் அரசு கையகப்படுத்துவதற்கு கையகப்படுத்துவதற்கு நோட்டீஸ் கொடுத்து கையகப்படுத்தி இருக்கிறது. அந்த அந்த மாதிரி ஒரு அசிங்கங்கள் நம்முடைய திருமணத்துக்கு வராதபடி நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் யாருக்கும் எதிரி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. திருச்சபை சொத்துக்களை கையாடுகிற, திருச்சபை சொத்துக்களை விற்கிறவர்களுக்கு நான் போராட்டம் செய்து அந்த சொத்துக்களை மீட்பதற்கு தான் முயற்சி இருக்கிற தவிர திருச்சபைக்கு இடைஞ்சல் பண்ணுவதற்கோ திருச்சபைக்கு வளர்ச்சியை தடுப்பதற்கோ நான் ஒரு காலமும் செயல்படுவதில்லை. இதே போல இப்போ இதில் நாங்கள் ஒருவேளை சட்ட போராட்டங்கள் போராடி கொண்டிருந்தாலும் நேரில் பார்க்கும் பொழுது எனக்கும் அவர்களுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடு கசப்பு கிடையாது. ஏனென்றால் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் அவயவமாய் இருக்கிறோம். நமக்குள் மே மேல் கீழ் என்று பிரித்து ப ப விளையாடுவதற்கு ஒன்றுமில்லை. நாம் எல்லாரும் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாக இருக்கிறோம். ஆகவே ஒரு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது நான் போராட்டம் பண்ணுகிறோம். அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். இல்லீகல் போஸ்டிங்ஸு ப்ரமோஷன்ஸு பண்ணக்கூடாது. லிஸ்ட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். அதெல்லாம் திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பணம் வாங்கி காலேஜ் லெக்சரர் பதவியோ ஆசிரியர் பணி நியமனமோ கொடுக்காதீங்க. சீனியாரிட்டி படி செய்யுங்க. அதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற பொக்கிஷம். ஒருவேளை பல லட்சங்களை சேர்த்து நீங்கள் பேங்க்கில் போடலாம், கோடிக்கணக்கில் இடங்களை வாங்கி பேங்க்கில் போ சொத்துக்களை வைத்திருக்கலாம். அது உங்களுக்கு சாபத்தை தான் வரவழைக்கும். நிச்சயமாய் சொல்லுகிறேன், அனுபவித்து சொல்லுகிறேன். எங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடியில் படுகிற பாடுகளெல்லாம் கண்ணால் நான்கு தலைமுறைகளை பார்த்து விட்டு சொல்லுகிறேன். அது ஒரு சாபம், சாபம், சாபம். ஆகவே கர்த்தருக்கு பயந்து உண்மையாக செய்யுங்க. உங்களை மென்மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.